தேர்தல் நடந்ததற்கு பிறகு பல்வேறு சம்பவங்கள் அரங்கேறி கொண்டிருக்கின்றது குறிப்பாக சட்டம் ஒழுங்கு என்பதே சந்தி சிரித்து கொண்டிருக்கின்றது தேர்தலில் மக்கள் ஒரு தீர்ப்பை வழங்கி இருக்கின்றார்கள் அதை முழுவதாகவும் நாங்கள் ஏற்றுக்கொள்ளுகின்றோம் அடுத்தது தொடர்ந்து மக்கள் சேவைக்காக இறங்கி வேலை செய்வதற்காக நாங்கள் பாடுபட்டு கொண்டிருக்கின்றோம் ஒரு உரம் இருக்க இன்னொரு புறம் தொடர்ந்து தேர்தல் காழ்ப்புணர்ச்சி காரணமாக அரசியல் நாகரீகமற்று தொடர்ந்து பாரதிய ஜனதா கட்சியை பல்வேறு வகையிலே துன்புறுத்துவது நபர்களை துன்புறுத்துவது தொடர்ந்து எங்களுடைய தலைவர் அண்ணாமலை அவர்களிட அவர்களை கொச்சைப்படுத்தி பேசுவது நேரடியாக கொலை மிரட்டல் விடுத்து பல்வேறு சம்பவங்கள் கொண்டிருக்கின்றன ஒரு வாரத்துக்கு முன்பாக கிருஷ்ணகிரி மாவட்டம் பையூர் என்கின்ற இடத்துல நடு ரோட்டில் ஒரு ஆட்டை கொண்டு வந்து வைத்து அந்த ஆட்டிற்கு அண்ணாமலை அவர்களுடைய புகைப்படத்தை அதற்கு மாட்டி அதை நடு ரோட்டில் கண்டந்தமாக வெட்டியிருக்கின்றார் இதை எதை காட்டுகின்றது என்று சொன்னால் நேரடியாக அடுத்தது பாஜக மாநில தலைவரை எந்த அளவுக்கு வேண்டானாலும் இதே மாதிரி நாங்கள் செய்வோம் என்கின்ற ஒரு எச்சரிக்கை விடுக்கின்ற விதத்தில் அதை செய்திருக்கின்றார் முதலாவது ஆட்டை நடு ரோட்டில் வெட்டுவதே ஒரு குற்றச்செயல்தான் அதுவும் அதை அதை வந்து அதை கா அது ஒரு காணொலியில் அதை பரப்பி மிக கொடூரமாக அதை செய்திருக்கின்றார் என்ன அதை காட்டுகின்றதுன்னு அடுத்தது அடுத்தது உங்களைத்தான் இதே போல செய்ய இருக்கின்றோம் அப்படின்னு ஒரு பெரிய ஒரு அச்சுறுத்தலை கொடுத்திருக்கின்றார் இதுதான் திராவிட முன்னேற்ற கழகம் இந்த அரசாங்கம் இன்றைக்கு வேடிக்கை கொண்டிருக்கு இன்றைக்கு வரைக்கும் அந்த நபர்களை கைது செய்யப்படவில்லை அங்கே இருக்கக்கூடிய எங்களுடைய சகோதரர்கள் புகார் தெரிவித்திருக்கின்றார்கள் எந்த புகார் அந்த புகாரின் அடிப்படையில் இதுவரை கைது செய்யப்படவில்லை அதனால் அதை தொடர்ந்து பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர்களுக்கு பல்வேறு விதத்தில் கொலை மிரட்டல்கள் கொடுத்து கொண்டு தான் இருக்கின்றார்கள் அதை தொடர்ந்து என்னுடைய முகநூல் கணக்கில் சில நபர்கள் அடுத்தது உங்களை கண்டந்தோட்டமாக வெட்டுவோம் என்று சொல்லி இருக்கின்றார்கள் அதுக்கெல்லாம் பயப்படுற ஆள் வந்து பிஜேபிக்காரங்க காரங்க என்றைக்குமே கிடையாது அதையெல்லாம் தாண்டித்தான் நாங்களும் வந்து நின்று கொண்டிருக்கின்றோம் தொடர்ந்து போல் அந்த ஆட்டை எப்படி வெட்டுமோ அதே மாதிரி தான் உங்களை எல்லாம் வெட்ட போறோம் அப்படின்னு சொல்லுகின்ற பொழுது அதற்கு ஒரு முடிவு வர வேண்டும் என்பதற்காக இன்றைக்கு அந்த நபர் யார் அந்த அது யார் அதை வைத்திருக்கின்றார்கள் அது ஒரு குழுவாக அதுக்கு பின்னாலே அரசியல் காரணங்கள் இருக்கின்றதா அதுக்கு பின்னால் எந்த கட்சி எல்லாம் கண்டுபிடிக்க வேண்டும் அதை அதுக்கான ஒரு நீங்கள் ஒரு எஃப்ஐஆர் பதிவு செய்ய வேண்டும் அப்படிங்கிறதுக்காக இன்றைக்கு கமிஷனர் அலுவலகத்தில் வந்து நானும் எங்களுடைய

அதை வந்துங்க கன்டென்ட் என்னன்னா யார் அதை பதிவு பண்றாங்க எந்த ஐடியில யாரு போய் போடுறாங்கன்னு தெரியாது எப்படி வேணாலும் எங்களுடைய பதிவு போடுற மாதிரி போட்டு இதை கொண்டு வந்து போடலாம் அது நம்ம எத்தனையோ விதத்துல நம்ம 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 வந்து பார்த்து கொண்டுதான் இருக்கின்றோம் அதனால சரியான கோணத்துல அதை விசாரிக்கப்பட வேண்டும் அடுத்ததை வெட்டி உங்களை மாதிரி தான் வெட்டுவோம் அப்படின்னு சொல்லும் பொழுது நான் நிறைய பதிவை வந்து அது முன்னால் போட்டிருக்கிற பதிவெல்லாம் வந்து கடந்து போயிட்டோம் தொடர்ந்து நாளைக்கு வருவோம் நாளைக்கு ஒரு வந்து வெட்டுவோம் நாளைக்கே எல்லாம் பண்ணுவோம்னு தொடர்ந்து செஞ்சு அதை சொல்லி இருக்கின்ற பொழுது இதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி அது இது என்ன காட்டுகின்றதுன்னு சொன்னோம்னா இது வந்து புகார் மட்டும் கிடையாது இது வந்து ஆரம்பத்திலேயே அதை தடுக்கப்பட்டு இருந்தால் அதை ஆட்டை கொண்டு வந்து நடு ரோட்டில் வச்சு நீ வந்து அதுக்கு அண்ணாமலை அவர்களுடைய புகைப்படத்தை மாட்டி வெட்டக்கூடியது அது வந்து காவல்துறைக்கு தெரியாதான் நான் கேட்குறேன் எல்லாத்துக்குமே தெரியும் இங்கே கூட்டிகிட்டு வர்றது இழுத்துட்டு வர்றது யார் இதெல்லாம் செய்வாங்க அப்படின்னு கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அந்த காவல்துறைக்கு தெரியாதா இது நாடு முழுக்க ஒரு பெரிய அதிர்வலை இருக்கின்றது இவ்வளவு மோசமான அநாகரீகமான ஒரு அரசியல் காழ்ப்புணர்ச்சிங்கிறத நம்ம எங்கேயுமே பார்த்ததில்லை எல்லாருமே வெற்றி தோல்வி அப்படிங்கிறது சகஜம் ஆனால் அது வந்து எந்த அளவுக்கு கீழ்த்தரமான அரசியலை கொண்டு போய் அது சேர்த்துருக்கின்றதுன்னு சொன்னோம்னா அது அங்கே இருக்கக்கூடிய நபர்கள் அடுத்த நாள் பத்திரிகையில வருகின்றது அது திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்த நபர்கள் பத்திரிகையில வருது எல்லா பத்திரிகை எழுதியிருக்கிறாங்க தான் அவங்க பண்ணியிருக்கிறாங்க அதை தெரிஞ்சிருந்து அவர்கள் இன்னையும் கைது செய்யப்படவில்லை அப்படின்னு சொன்னோம்னா சட்டம் ஒழுங்கு சந்தி சிரித்தி கொண்டு இருக்கின்றது உன்னை கொண்டு வந்து ஆட்ட அந்த ஆட்டினுடைய தலையில மாநில தலைவர் அவருடைய புகைப்படத்தை மாட்டி வெட்டுறாங்கன்னு என்ன என்ன அர்த்தம்னா அவரையும் இப்படித்தான் வெட்டுவோம் அப்படின்னு சொல்ல வர்றாங்க தான் அர்த்தம் நான் உங்களை கேட்கிறேன் பொதுமக்களுக்கு விட்டு விடுகின்றேன்